முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஒரு நம்ம லைஃப்பில் எல்லாருக்கும் தேவையான ஒரு வீடியோ இது. இந்த காலகட்டத்தில் இந்த இப்போது நம்ம பேரண்ட்ஸ் நம்மளோட முன்னாடி நம்மளுடைய மூதாதையர்கள் கம்பேர் பண்ணும்போது இப்போ நம்ம எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கோம், எவ்வளோ பதட்டமாக இருக்கோம், எவ்வளோ ஒரு மன அழுத்தத்தில் இருக்கோம், நம்ம லைஃப் நம்ம மைண்டெல்லாம் எப்படி இருக்குது, நம்ம லைஃப் ஸ்டைலு ரொட்டீன் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. இதனால் உண்டாகிற வியாதிகள் ஏராளம். ஸோ இந்த நம்மளோட லைஃப் ஸ்டைலுக்கு இப்போது நம்மளோட சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் சொன்ன எனக்கு கம்ப்ளைண்ட்டை வச்சு தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த வீடியோ இந்த டைமில் போடுறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க, அவங்க கதை என்ன, ஏன் வந்து இந்த வீடியோ முக்கியமாக அவங்க போட சொன்னாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் முருகப்பெருமானை நேசிக்கவும் சுவாசிக்கவும் வைக்கும் அனைத்து அற்புதமான வீடியோக்கள் வந்துட்டுருக்கு. எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் ஒன்று போட்டுட்டு நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் சகோதரி ஒருத்தங்க எனக்கு இப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி தான் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து கிட்டத்தட்ட மேஜிக் மாதிரி ஒரு ஒரு பந்தம், ஒரு ஒரு மந்திரம் வந்து நான் படித்தேன், அதை கேள்விப்பட்டேன். அது எனக்கு நிஜமாகவே மேஜிக் மாதிரி வேலை செஞ்சுது. அதனால் வந்து நீங்கள் இது கண்டிப்பாக எல்லாருக்கும் எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொல்லும்போது இதை பற்றி நான் கேள்விப்பட்டிருந்தேன், இதோடைய பலனும் எனக்கு தெரிஞ்சிருந்தது. இருந்தாலும் வந்து அவங்களோட அனுபவத்தை சொன்னால் அவங்களுக்கு நல்லா புரியும். என்னென்னா, சகோதரிக்கு வந்து இதய படபடப்பு வந்திருக்கு, கொஞ்சம் மூச்சு விட கஷ்டமாக இருந்திருக்கு. அதனால் வந்து இவங்க டாக்டர்கிட்ட போயிருக்காங்க. இது வந்து ரொம்ப நாளாக தொடர்ந்து இருந்துட்டு இருந்திருக்கு அவங்களுக்கு. அப்போ டாக்டர் என்ன சொல்கிறாங்க, இல்லை இது உங்களுக்கு இசிஜி எக்கோ எல்லாமே எடுக்கணும், அதனால் நீங்கள் நாளைக்கு திரும்ப வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து கொஞ்சம் பயமாயிருச்சு, என்ன நடக்க போதோ, என்ன சொல்ல போகிறாங்களோ அப்படின்ட்டு. சகோதரி முருகப்பெருமானுடைய தீவிர பக்தர். அப்போ இந்த மாதிரி ஒரு பதட்டமான சூழ்நிலையில் முருகப்பெருமான் அவங்களுக்கு வழிகாட்டம் போயிடுவாரா என்ன? அவர் வந்து கரெக்டாக ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவை வந்து தூக்கி போட்டிருக்காரு. அப்போது சகோ சகோதரி இதை பார்த்துட்டு என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு இதை வந்து ரிப்பீட்டடாக கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க மனசுக்குள்ளே ஒரு பெரிய மாற்றத்தையும் அவங்க உணர்ந்திருக்காங்க. அடுத்த நாள் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கே நல்ல வித்தியாசம் தெரியுது. அவங்களுடைய அந்த இதய படபடப்பு, ஹார்ட் பீட் வந்து ரொம்ப வேகமாக, பால்பிட்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப வேகமாக துடிச்சிட்டே இருக்கிறது நல்லா காமாகி நல்லா செட்டில் ஆகிருக்கு. அவங்களுக்கே வந்து நல்லா விசிபிளாக டிஃப்ரென்ஸ் தெரியுது. அதே மாதிரி அவங்க நம்பிக்கையோடு அவங்க போயிருக்காங்க. அங்கே போய் டெஸ்ட் எடுத்து பார்த்தா எல்லாம் நார்மல். இதே அந்த ப அந்த வேகமாக துடிக்கிறது கூட வந்து நார்மலாக அமைதியாக துடிச்சிட்ருக்கிறத டெஸ்ட்டில் பார்த்துருக்காங்க. அப்போது அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. அவங்க உடனே வந்து எனக்கு இதை பற்றி மெ மெசேஜ் பண்ணாங்க. இது மாதிரி நிறைய பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது இந்த காலகட்டத்தில், அதனால் வந்து நீங்கள் இதை சொல்லணும் அப்படின்ட்டு. இது வந்து சகோதரிக்கு மிக முதலில் மிகப்பெரிய நன்றி. இது வந்து இதய படபடப்பு மட்டும் இல்லை, இது நிறைய விஷயத்துக்கு இந்த கமலபந்தம் உதவுது. அதாவது நமக்கு நிம்மதியான ஒரு ஒரு குழப்பமான மனநிலை இருக்கும், மன அழுத்தத்தில் இருக்கோம், ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கோம், ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டே கிடையாது, தூக்கம் வர மாட்டேங்குது, இல்லை இதயத்தில் ஏதோ ஒரு இதய சம்மந்தமான பிரச்சனை நமக்கு இருக்குது அப்படின்னா இது வந்து எல்லாத்துக்குமே வந்து அற்புதமான ஒரு மருந்து. அதே மாதிரி இப்போ வந்து நீங்கள் velmaaral படிக்கிறீங்க, நிறைய பாராயணம் பண்ணும்போது நம்மளால் கவனம் செலுத்த முடியல அப்படின்னா, நம்மளால் வந்து ஃபோக்கஸ் பண்ணாமல் கவனம் எங்கெங்கேயோ போகுது அப்படின்னா, கமலபந்தத்தை ஒரு பத்து நிமிஷம் கேட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்கள் மைண்ட் வந்து அவ்வளோ பெட்டராக ஃபோக்கஸ் பண்ணும். சில சமயம் மெடிடேஷனுக்கு முன்னாடி இதை கேட்கலாம், மெடிடேஷனுக்கு பின்னாடி இதை கேட்கலாம், பாராயணத்துக்கு முன்னாடி பின்னாடி இதை கேட்கலாம். அது மாதிரி நம்மளுடைய ஆன்மீகத்தில் நம்மளை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்காக இது வந்து மிக மிக உதவி செய்யும். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு மனசை ஒருமுகப்படுத்தி நம்ம வேண்டுறோம், எந்த அளவுக்கு ஒருமுகப்படுத்தி பாராயணம் பண்ணுறோம், மெடிடேஷன் பண்ணுறோம், அதில் தான் வந்து நம்ம கடவுளை நெருங்கக்கூடிய அந்த சூட்சுமமே இருக்குது இல்லைங்களா? அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான அந்த இடத்துல ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இப்போது நீங்கள் நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் யூடியூப்பில் வந்து லெங்க்த்தியான ஒரு வீடியோவாக எடுத்துகிட்டு நீங்கள் இதை வந்து ரிப்பீட் மோடில் கேட்டு பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு எக்ஸாக்ட்லி புரியும். இது வந்து நான் பேச்சுக்காக சொல்லலை, நான் இதை அனுபவிச்சுட்டு மட்டும்தான் சொல்கிறேன். நிஜமாக இது நான் கேட்டதுக்கப்புறமா எனக்கு வந்து மனசு அப்படியே வந்து வரு ஒரு மயிலிறகால வருடனா எப்படி இருக்கும் அப்படி இருந்தது. மேலே அப்படியே மிதந்தா ஒரு ஃப்ளோட் ஆகிட்டு இருந்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படி இருந்தது. ஒரு என் மைண்டெல்லாம் வந்து அப்படியே அவ்வளோ ஒரு காமாக இருக்குது, அவ்வளோ ஒரு அமைதியாகிறது என்னால் வந்து பரிபூர்ணமாக உணர முடிஞ்சுதுங்க. இது நான் வார்த்தைக்காக சொல்லலை, நிஜமாக என் பையன் வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னு போட்டோன்னே என் பையனே வந்து இதில் அடிக்ட் ஆகி, மம்மி அதை திரும்ப திரும்ப எனக்கு லூப்பில் போட்டு விடுங்க நான் தூங்குறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னான். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, ஒரு ஒரு சின்ன பையனுக்கு முத தடவை கேட்கும்போது இப்படி ஒரு தாக்கம் இருக்குது அப்படின்னா இதோடைய இதோடைய அந்த பலன்கள் என்ன அப்படிங்கிறது நம்ம இதுலேயே புரிஞ்சுக்கலாம். அது ஏன் அந்த கமலம், அது ஏன் அந்த தாமரை இங்கே உள்ளே வருது, இது என்ன வித்தியாசமாக எழுத்து எழுத்தாக இருக்குது, அப்போ இதில் எப்படி இது வந்து நமக்கு வேலை செய்யுது? சித்திரக்கவி அப்படிங்கிறது அந்த காலத்தில் நம்மளுடைய புலவர்கள் அல்லது கவிஞர்கள் வந்து அவங்களுடைய மொழி புலமையை காட்டுறதுக்காக இது வந்து ஒரு முயற்சியாக ஆரம்பித்து ஒவ்வொருத்தரும் இதில் வந்து பல வெற்றியும் அடைஞ்சிருக்காங்க. இப்போது இப்போ ஒரு ஒரு சித்திரம் எடுத்துக்கிறாங்க. இப்போ இந்த ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கமலம், இந்த தாமரை பூவில் ஒவ்வொரு இதழ்லையும் ஒரு ஒரு எழுத்து மாதிரி இருக்குது. எப்படி ஒரு ஒரு பூ ஒரு பூ படம் வந்து எப்படி கவிதையாக மாறுது, அந்த கவிதை எப்படி மிகச்சிறந்த பலன்களை தருது அப்படிங்கிறது தான் நமக்கு ஆச்சரியமான விஷயம். அதுதான் சித்திரக்கவி.
அதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, ஏன் தாமரைப்பூ? தாமரைப்பூ பார்த்திங்கன்னா நம்ம இந்து சமயத்தில் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மலர். ஏன்னா தாமரைப்பூ வந்து நிறைய வந்து ஒரு புனிதமான விஷயத்தை குறிக்குது. தாமரைப்பூ அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா ஒரு விடாமுயற்சிக்கான ஒரு ஒரு சிம்பல் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சேத்துல மலர்ந்த செந்தாமரை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, சேரும் சகதியுமாக இருக்கிற ஒரு சேத்துல இருந்து சூரியனை நோக்கி மேலே வந்து நீர்ப்பரப்புக்கு மேலே மிக மிக அழகான ஒரு பூவாக தாமரை வந்து பூக்குது. அதுதான் வந்து இந்த ஒரு தாமரையோட இந்த குணம் தான் நம்ம ஸ்பிரிச்சுவாலிட்டியில் நம்மளுடைய ஆன்மீக பயணத்தில் வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. என்ன அப்படின்னா, நம்ம சேரும் சகதியுமாக இருக்கிற மனித உள்ளம் இருக்கு இல்லைங்களா, நம்ம வாழ்க்கையே நம்ம மனசே ஒரு சேரும் சகதியும் தானே. அதில் எவ்வளோ கெட்ட எண்ணங்கள், எவ்வளோ ஒரு நெகட்டிவிட்டி, எவ்வளோ வந்து பிக்கல் பிடுங்கல் வந்து நம்ம மனசுக்குள்ளே இருக்குது. ஸோ இந்த சேரும் சகதியுமான மனதில் இருந்து நம் நம்மளுடைய அந்த இறைபக்தியை தாமரை மலர் மாதிரி பூக்க வைக்கிறது அப்படிங்கிறத அந்த ஒரு விஷயந்தான் தாமரை பூ வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் அதுக்கு இருக்குது. நமக்கே தெரியும், லக்ஷ்மி, சரஸ்வதி, பிரம்மா இவங்க எல்லாமே தாமரை பூ மேலே தான் உட்காந்துருப்பாங்க. ஸோ இந்த இது கமலபந்தம் அப்படிங்கிறது இந்த விஷயத்துக்கு மட்டும் கிடையாது. தாமரை தாமரை பூக்கே வந்து இயற்கையாக ஒரு குணம் இருக்குது. நம்மளுடைய அந்த காமிங் எஃபெக்ட், அதாவது ஒரு மனசாந்தி அடை மனத்து மனதை வந்து அமைதியாக்குற இயற்கையான தன்மை தாமரை பூவுக்கு இருக்குது. ஸோ இவ்வளோ வந்து ஸ்பெஷாலிட்டி இருக்கும்போது நம்மளுடைய பாம்பன் சுவாமிகள் கமலபந்தத்தை கமலபந்தம் எழுதும்போது தாமரை பூவோட இத்தனை குணங்களும் சேர்ந்து நம்மளோட நம்ம இதை பாராயணம் பண்ணும்போது அதுக்கான வே பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத யோசித்து அவர் பண்ணியிருக்காரு. இப்போது இது எப்படி கவிதையாக மாறுது அப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். இப்போது இந்த பூவில் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தஞ்சு இதழ்கள் இருக்குது. இருபத்தஞ்சு இதழ்களையும் இருபத்தி அஞ்சு எழுத்துக்கள் இருக்குது. இப்போ இந்த எழுத்துக்கள் தான் வந்து கவிதையாக மாறப்போகுது. இப்போ நான் இந்த ஃபோட்டோவில் காட்டியிருக்கிற மாதிரி ரெண்டு இதழ் நீங்கள் பூ வரைகிற மாதிரி நீங்கள் வரைஞ்சிங்கன்னா, அதாவது சென்டரில் அந்த வா இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து ஆரம்பித்து இப்படி ஒரு பூ வரைகிற மாதிரி ரெண்டு இதழ் நீங்கள் வரைஞ்சிங்க அப்படின்னா அந்த எழுத்துக்கள்லாம் சேரும்போது ஒரு சில சொற்கள் கிடைக்கிது. மொத்தம் வந்து நாலு சொற்கள் கிடைக்கிது. அதாவது கீழேருந்து நீங்கள் மேலே கொண்டு போகிறீங்க, வாலிருந்து மேலே வரைக்கும் கொண்டு போகிறீங்க, அப்புறம் திரும்பியும் ரிட்டன் சென்டருக்கே வரீங்க, மறுபடியும் சென்டர்லேருந்து பெரிய இதழ் வரைக்கும் கொண்டு போகிறீங்க, திருப்பியும் சென்டருக்கே வரீங்க. இப்படி வந்து நீங்கள் ஒரு ஒரு இரண்டு இதழ்கள் நீங்கள் வரையும் போது அந்த இடத்துல வந்து மொத அந்த கவிதையோட மொத லைன் வந்து நமக்கு கிடச்சிருது. இது மாதிரி உங்களுக்கு நாலு வ நாலு வாட்டி நீங்கள் நாலு ஒரு சொல்கிறது பேர் இதழ்கள் நீங்கள் வரைஞ்சிங்கன்னா, மொட்டி மொத்தம் மொத்தம் எட்டு இதழ்கள் நீங்கள் வரைஞ்சிங்க அப்படின்னா அந்த முழு கவிதையும் அந்த கமலபந்தம் நமக்கு கிடச்சிருது. இப்போ நான் அதை வாசிக்கிற பாருங்கள். இப்போ அந்த ப்ளூ லைன் போட்டதுனால எழுத்துக்கள் மறைஞ்சிருச்சுன்ட்டு இதையே நான் காட்டுறேன். அந்த ப்ளூ லைனில் அந்த ஃபார்மேட்டில் இருக்க படிக்கிற பாருங்கள். கீழே நடு சென்டர்லேருந்து ஆரம்பிக்கணும். வர விதி திருவ வருதி பொனரவ, அதாவது அந்த இதழ் எங்கெல்லாம் போகுதோ அந்த ஃபார்மேட்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். திருப்பியும் நான் அந்த கலரோட காட்டுறேன். இது கம்பல்சரி இந்த ஃபோட்டோ பார்த்து தான் படிக்கணுங்கிறது கிடையாதுங்க. இது அப்படியே அந்த பந்தம் மாதிரி எல்லா இதுலேயுமே கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. அது ஒரு பத்து தடவை கேட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து மனப்பாடம் ஆகிடும். ஆனால் இது எப்படி இது வந்து அந்த சித்திரக்கவி கவிதையாக மாறுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு நான் இது சொல்கிறேன். இதே மாதிரி ஜஸ்ட்டு வேகமாக மற்ற ஃபோட்டோஸையும் காட்டிட்டு அப்புறமா முழு கவிதையை நான் படிக்கிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா இது வந்து செகண்ட் லைனு, அப்புறம் தேர்ட் லைனு, அதுக்கப்புறம் ஃபோர்த் லைன். ஓகே, இது மொத்தம் நாலு லைன் தான் இந்த பந்தம். ஸோ நான் இது இப்போ வரவிதி திருவ வருதி பொனரவ வரணது கருவ வருகனை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரபத மருவ வருமதி விரவ. இது எப்படி இது ஒன்றுமே புரியாத மாதிரி இருக்கே, இது எப்படி மனசை நமக்கு காமாக்கும், இப்படி ஏதோ ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் இதை ஒரு ராகத்தோட படிக்கிற மாதிரி, சாரி பாடுற மாதிரி நீங்கள் பாடினாலும் சரி, அந்த மாதிரி இருக்கிற வீடியோவில் நீங்கள் இதை கேட்டிங்கன்னா அப்புறமா தான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னு புரியும். நிஜமாக சொல்கிறேன். இது எப்படின்னா அந்த ராகத்தில் பர்டிகுலராக ஒரு ராகத்தில் வந்து கேட்க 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 எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா, அப்படியே அது மனம் ஒன்றி போய் ஒரு பூ ஒரு பூவோட இதழ்கள் வந்து அப்படியே ஸ்லோவாக மூடி மூடி திறந்தா உங்களுக்கு என்ன ஒரு ஃபீலிங் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் இந்த ஃப்ளோ. அந்த இந்த இந்த எழுத்துக்களோட அமைப்பு அந்த ராகமும் சேரும்போது அந்த மாதிரி உண்மையாகவே ஒரு உங்க உங்களை வந்து மனசை அவ்வளோ ஒரு அமைதிப்படுத்தும், சாந்தப்படுத்தும். நீங்கள் இதை கண்டிப்பாக கேட்டு பாருங்கள். கேட்டு பார்த்துட்டு அப்புறமா சொல்லுங்கள். இன்னொன்று என்ன அப்படின்னா, இதை அப்போ நீங்கள் பாட்டாக தான் படிக்கணுமா, என்ன இது என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற அடுத்தது முக்கியமான பாட்டுக்கு வரோம். இதை இப்போ நான் படித்து வாசித்த மாதிரி நீங்கள் வாசிக்கவும் செய்யலாம். இதை வந்து ஒரு டியூன் மாதிரி போட்டு நீங்கள் பாடவும் செய்யலாம். ஃபார் எக்ஸாம்பிள் காட் நான் இப்போது லைட்டாக பாடி காட்டுறேன். தயவுசெய்து மன்னிச்சுங்க, நான் எனக்கு ரொம்ப ரொம்ப மோசமாக தான் பாடுவேன். பட் நான் இது உங்களுக்காக பண்ணுறேன். வரவிதி திருவ வருதி போனரவ வரணது கருவ வருகனை குரவ. ஸோ இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் யூடியூப்பில் பார்க்கும்போது இந்த மாதிரி டியூனோட ஒரு பாட்டு இருக்கும். நீங்கள் அது வந்து கேளுங்க. இது வரைக்கும் கேட்காதவங்க அந்த நிஜமாக சொல்கிறேன், அந்த ராகத்தோட இந்த இந்த எழுத்துக்களோட இந்த அமைப்புகள் வந்து நிஜமாக ஏதோ நம்ம மனசு ஏதோ பண்ணும். நீங்கள் அதை கேட்டுட்டு எனக்கு திரும்ப வந்து மறக்காமல் நம்ம வீடியோவில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் அது அந்த வீடியோ வந்து ஒரு தேர்ட்டீன் மினிட்ஸ் வீடியோ இருக்கும். நீங்கள் ஒரு அவ்வளோ ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் கேளுங்க. டூ மினிட்ஸ் நீங்கள் கேட்டுட்டு எனக்கு சொல்லுங்கள். அது ஒன் பாயிண்ட் டூ எக்ஸில் டூ ஃபைவ் எக்ஸில் வச்சா ஆக்சுவலாக வந்து பெஸ்ட்டாக இருக்குது. அது இன்னுமே கொஞ்சம் வேகமாக கேட்டால் இன்னுமே நல்லாயிருக்கு. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போது ஓகே, இது நம்ம என்ன பண்ணணும், இது இதே மாதிரி கேட்கலாமா இல்லை நம்ம பாடலாமா அப்படின்னா நீங்கள் கேட்கலாம், படிக்கலாம். நீங்கள் சாதாரணமாக படிக்க கூட செய்யலாம். இப்போ நான் முயற்சி பண்ண மாதிரி நீங்கள் பாடவும் செய்யலாம்.
பெஸ்ட் என்ன அப்படின்னா, தூங்க போகிறதுக்கு முன்னாடி, அப்புறம் ஏதோ ஒரு மெடிடேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஏதோ பாராயணத்துக்கு முன்னாடி வந்து இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் கேளுங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஃபுல் வீடியோ அப்படியே போட்டு விட்டு நீங்கள் அப்படியே தூங்குனீங்கன்னா கூட காலைல எந்திரிக்கும் போது உங்கள் மைண்டே வந்து உண்மையாக ரொம்ப காமாக ஆன மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதை வந்து ஸ்டிக்கராகவும் விற்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு ஸ்டிக்கராக வாங்கி கண்ணுக்கு தெரிகிற மாதிரி ஒட்டலாம். ஏன்னா இதை பார்த்தாலும் நல்லது, படித்தாலும் நல்லது, பாடினாலும் நல்லது, கேட்டாலும் நல்லது. அதனால் வந்து நீங்கள் கண்ணு படுற இடத்துல இப்போ வந்து நம்ம கிச்சனில் கூட ஸ்லாபில் அங்கே என்ன சொல்கிறது, நம்ம யூஸ்வலாக அடிக்கடி பார்க்குற இடத்துல கூட நீங்கள் வந்து ஒட்டி வைக்கலாம், பீரோவில் ஒட்டி வைக்கலாம். இது எங்கே வேணால் நீங்கள் வைக்கலாம், எப்போ வேணால் படிக்கலாம். அதே மாதிரி சில பேர் ஸ்டாண்டாக விற்கிறாங்க, சில பேர் வந்து மேக்னெட்டாக விற்கிறாங்க. ஸோ நீங்கள் அமேசானில் கூட இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா முருகர் கோயிலில் கூட சில இந்த புக்கெல்லாம் விற்கிற அந்த கடையில் வந்து இந்த பந்தங்கள்லாம் வந்து விற்கிறாங்க. அதனால் நீங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி கிடைக்குதோ நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து இப்போது நான் வந்து மொதல் காட்டினேன் இல்லைங்களா, ஒரு இது அந்த ஸ்க்ரீன்ஷாட் திரும்பியும் காட்டுறேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அது பிரிண்ட் அவுட் கூட எடுத்து வச்சுக்கலாம். இந்த வேக வேகமான நம்ம வந்து வாழ்கிற இந்த வாழ்க்கையிலேருந்து நான் ஒரு நிம்மதி வேணும், ஒரு மன அமைதி வேணும், நம்ம இதய படபடப்பு, மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தெல்லாம் எனக்கு ஒரு வந்து நிம்மதியாக ஒரு மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். இல்லை உங்கள் வீட்டில் வந்து தெரிஞ்சவங்களுக்கு, பெரியவங்களுக்கு, உங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது வந்து இதய பிரச்சனை இருக்கிற மாதிரி இருந்தால் கூட இது நீங்கள் கேட்கலாம். நிறைய பேருக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸில் வந்து நிறைய பேருக்கு படபடப்பு இருக்குது, மனசில் வந்து ஒரு மாதிரி பயம் இருக்குது, ஒரு மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஆங்ஸைட்டி, பல்பிட்டேஷன் இதெல்லாம் இருக்கிற எல்லாருக்குமே. அப்புறம் திடீர் திடீர்னு பேனிக் ஆகி ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எதுவோ ஆயிடுச்சோ என்னவோ ஆயிடுச்சோ அப்படின்னு ஒரு பதபதப்பாகவே இருக்கிறது. நம்ம ஏதோ குழந்தைங்களுக்கு இல்லை வீ ஹஸ்பண்ட்க்கோ ஒய்ஃபுக்கோ உடம்பு சரியில்லை அப்படின்னா அதை நினச்சி ரொம்ப பயப்படுறது. இந்த மாதிரி எல்லா மன சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் சரி, இதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு மருந்தாக இருக்குது. இது வந்து நிறைய பேருக்கு நம்ம இன்னும் வந்து இதை பயன்படுத்தாமல் இருக்கோம் அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. அதுக்காகவே தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணேன். அதனால் வந்து நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஒரு வீட்டில் ஒருத்தங்களுக்காவது இது வந்து கண்டிப்பாக தேவைப்படுற அந்த நிலமையில தான் இருப்பாங்க. நிஜமாகவே சொல்கிறேன். சில பேர் வந்து ஏன் என்ன ஒரு டென்ஷனாகவே இருப்பாங்க. அந்த மாதிரி எந்த மாதிரி ஒரு மனப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இது வந்து நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்கள் மறக்காமல். யூடியூப்பில் வீடியோஸ் இருக்குது, நீங்கள் அதை கேளுங்க. அதே மாதிரி எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் இது வந்து பாராயணம் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் போடுங்க, உங்களோட அனுபவத்தை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.